கல்கி அவர்களின் அலையோசை பகுதி ஒன்று, பூகம்பம், அத்தியாயம் பதினொன்று. என்னை கேட்டால். ராகவன் சொன்னதற்கு பதிலாக எதுவும் சொல்வதற்கு அங்கிருந்தவர்களில் யாருக்கும் நாயெழவில்லை. அவனும் பதிலுக்கு காத்திராமல் வீட்டின் பின்கட்டை நோக்கி விடுவிடு என்று நடந்து சென்றான். அவன் மறைந்த பிறகு காமாட்சி அம்மாள் கிட்டாவையரை பார்த்து, நீங்கள் ஒன்றும் யோசிக்க வேண்டாம். ராகவனை வழிக்கு கொண்டு வருவதற்கு நான் ஆயிற்று. எல்லாவற்றுக்கும் நீங்கள் பம்பாய்க்கு போய்விட்டு சீக்கிரம் திரும்பி வந்து சேருங்கள் என்றாள். ராகவன், நான் போய் பெண்ணை பார்த்து கொள்கிறேன் என்று சொன்னது கிட்டாவையருக்கு மிக்க சந்தோஷம் அளித்தது. பெண்ணை மாப்பிள்ளைக்கு காட்டுவதற்காக பட்டணம் அழைத்து கொண்டு வரும் காரியம் அவருக்கு பிடிக்கவே இல்லை. அது நம்முடைய கௌரவத்துக்கு குறைவு என்று கருதினார். அதோடு தம் அருமை புதல்வியை அம்மாதிரி சந்தைக்கு அழைத்து கொண்டு வருவது போல அழைத்து போய் யாரோ முன்பின் தெரியாத பையன் அவளை பார்த்து வேண்டும் வேண்டாம் என்று சொல்ல இடங்கொடுக்கும் விஷயம் அவர் மனதுக்கு பெரிதும் கஷ்டம் தந்திருந்தது. ஆகவே இப்போது ராகவன் நானே இவர்கள் ஊருக்கு போய் பெண்ணை பார்க்கிறேன் என்று சொன்னதை நினைத்து களிப்படைந்தார். காமாட்சி அம்மாள் கூறியதற்கு பதிலாக உற்சாகமான குரலில், ஆகட்டும், பம்பாய்க்கு போய்விட்டு கூடிய சீக்கிரம் திரும்பி வருகிறேன். சௌகரியப்பட்டால் மாப்பிள்ளை என் பின்னோடேயே வரலாம், நானே அழைத்து போகிறேன் என்றார். அதற்குள்ளாகவே மாப்பிள்ளை உறவு கொண்டாட ஆரம்பித்து விட்டாயா கிட்டா? ஓஹோ என்றார் சுப்பையர். அதற்கென்ன, ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தியின் அருள் இருந்தால் அவ்விதமே நடந்து விடுகிறது. இவர் என்னை கூப்பிட்ட சமயம் நான் பூஜை அறையில் படங்களுக்கு அலங்காரம் செய்து கொண்டிருந்தேன். இவர் காமாட்சி என்று என்னை கூப்பிட்ட போது ஸ்ரீராம பட்டாபிஷேக படத்துக்கு சாத்தியிருந்த பூமாலையிலே இருந்து ஒரு செண்பக புஷ்பம் உதிர்ந்தது. நல்ல சகுனம் என்று நினைத்து கொண்டேன் என்றாள் காமாட்சி அம்மாள். அப்படியானால் இந்த கல்யாணம் நடந்த மாதிரியேதான். சுப்பையரே, இவ்வளவு நாளாக ராகவனுக்கு பெண் கொடுக்கிறேன் என்று எத்தனை பேர் இந்த வீட்டை தேடி வந்திருப்பார்கள் என்று நினைக்கிறீர்கள்? குறைந்தபட்சம் ஆயிரம் பேர் இருக்கும். அவ்வளவு பேரையும் தட்டி கழித்து வந்தவள் இந்த மகாராஜிதான். எப்போது இவளுடைய வாயினாலேயே இந்த கல்யாணம் நடக்கும் என்று சொல்லிவிட்டாலோ அப்போது கட்டாயம் கல்யாணம் நடந்தே தீரும் என்றார் சாஸ்திரிகள். எல்லாம் ஒரு நல்லதற்காகத்தான் இருக்கும். பரஸ்பரம் இவ்வளவு நல்ல சம்பந்தம் வாய்க்க வேண்டும் என்று பிராப்தம் இருக்கிற போது வேறு இடத்தில் கல்யாணம் எப்படி நிச்சயமாகும்? கிட்டா கூடத்தான் போன வருஷமெல்லாம் நூறு வரன் பார்த்தான். ஒன்றும் மனதுக்கு திருப்திகரமாய் இல்லை என்று தள்ளிவிட்டான். இந்த வீட்டுக்குள் கால் வைத்ததும் எப்படியோ கிட்டாவின் மனதுக்கு பிடித்து விட்டது. தங்களிடம் ஏதோ ஒரு சக்தி இருக்க வேண்டும் சாஸ்திரிகளே. நம்ம அம்மாளிடத்திலும் அப்படியே ஒரு தெய்வீகம் இருக்கிறது.
ஓய் சுப்பையரே, பலே பேர்வழியாயிருக்கிறீரே. இப்படியெல்லாம் முகஸ்துதி செய்து என்ன காரியத்தை சாதித்து கொள்ளலாம் என்று உத்தேசம்? அம்மாளிடம் ஏதாவது இன்சூரன்ஸுக்கு அடி போட்டிருக்கிறீரோ என்று சாஸ்திரிகள் ஆரம்பித்ததும் சுப்பையர் பயந்து போனார். பேச்சின் நடுவில் குறுக்கிட்டு, தயவு செய்து மன்னிக்க வேண்டும், எனக்கு ஆபீஸுக்கு நேரமாகிவிட்டது. இப்போது நாங்கள் போய் வருகிறோம். இனிமேலேதான் அடிக்கடி சந்திக்க வேண்டியதாய் இருக்குமே என்று சொல்லிக்கொண்டே சுப்பையர் எழுந்ததும் கிட்டாவையரும் எழுந்தார். அவர்களை வீட்டு வாசல் வரையில் கொண்டு போய் விடுவதற்காக சாஸ்திரிகளும் எழுந்தார். அந்த சமயத்தில் காந்தி குல்லா தரித்திருந்த காங்கிரஸ் தொண்டர்கள் நாலு பேர் திடுதிடுவென்று வீட்டுக்கு உள்ளே நுழைந்து வந்தார்கள். யார் நீங்கள் என்று சாஸ்திரிகள் திடுக்கிட்டு கேட்டார். சார், பீகார் பூகம்பம் நிதிக்காக பணம் வசூலிக்கிறோம், தங்களால் இயன்றதை கொடுக்க வேண்டும் என்று அந்த தொண்டர்களிலே ஒருவர் கூறினார். சாஸ்திரிகள் முகத்தில் எள்ளும் கொள்ளும் வெடிக்க, பீகாராவது பூகம்பமாவது, அதெல்லாம் இங்கு ஒன்றும் கொடுப்பதற்கில்லை என்று கண்டிப்பாக கூறினார். அப்படி கண்டிப்பாக சொல்லக்கூடாது. லட்சக்கணக்கான ஜனங்கள் வீடு இழந்து, சொத்து இழந்து, உயிரை இழந்து தவிக்கிறார்கள். எல்லாம் தெரியுமப்பா. என்னை மிரட்ச கொற்றி என்பதாக நினைத்து கொண்டு பேசுகிறாயோ? பூகம்பத்துக்கு மறுநாளே நான் பாபு ராஜேந்திர பிரசாத்துக்கு தந்தி மணி ஆர்டரில் என்னுடைய நன்கொடையை அனு அனுப்பிவிட்டேன். நீங்கள் போய் வேறு யாராவது நாலு பேரை பாருங்கள், வீண் பொழுது போக்க வேண்டாம் என்றார் சாஸ்திரிகள். நாலு பேரை பார்ப்பதற்கு நீங்கள் சொல்ல வேண்டுமாக்கும் முணுமுணுத்து கொண்டே தொண்டர்கள் சென்றார்கள். பார்த்தீர்கள் அல்லவா, ஒரு நிமிஷம் கதவை திறந்து வைத்தால் போதும், பூகம்பம், எரிமலை, புயற்காற்று, காங்கிரஸ் கான்ஃபரன்ஸ் என்று சொல்லிக்கொண்டு யாராவது யாசகம் கேட்டு வந்து விடுகிறார்கள். இல்லாவிட்டால் அங்கே உற்சவம், இங்கே பஜனை என்று கையில் சந்தா புத்தகத்துடன் வந்து விடுகிறார்கள். கொடுத்து கொடுத்து எனக்கும் சலித்து போய்விட்டது. மேலும் நான் என்ன பண்ணையாரா ஜமீன்தாரா? நன்சை நிலம் பொன்னாக விளைகிறதா? ஏதோ வெள்ளைக்கார கவர்மெண்ட் புண்ணியத்திலே மாதம் பிறந்ததும் பென்ஷன் வந்து கொண்டிருக்கிறது. இந்த புண்ணியவான்கள் ஸ்வராஜம் சம்பாதித்து விட்டால் நம்ம பென்ஷன் வாயிலே மண் விழுந்தாலும் விழுந்துவிடும். கராச்சி காங்கிரஸிலே மாதம் ஐநூறு ரூபாய்க்கு மேலே யாருக்கும் சம்பளமே கூடாது என்று தீர்மானம் செய்திருக்கிறார்களாம். தெரியுமோ இல்லையா? அப்படியே நாம் இந்த தொண்டர்களிடம் ஏதாவது பணம் கொடுக்கிறோம் என்று வைத்துக் கொள்ளுங்கள். கொடுத்த பணம் பீகார் நிதிக்கு நேரே போய் சேருகிறது என்று நிச்சயம் உண்டா? என்னை கேட்டால் பூகம்பம் போன்ற விஷயங்களில் மனிதன் தலையிடவே கூடாது என்று சொல்வேன். பகவானே பார்த்து செய்திருக்கிற காரியத்தில் சுண்டைக்காய் மனுஷன் தலையிட்டு என்ன செய்துவிட முடியும் சார்? இவ்விதம் பேசிக்கொண்டே பத்மாலோசன சாஸ்திரிகள் கிட்டாவையரையும் சுப்பையரையும் அழைத்து கொண்டு வாசற் பக்கம் போனார். அவர்கள் வீட்டை விட்டு இறங்கிய உடனே கதவை சாத்தி பலமாக தாளிட்டு விட்டு திரும்பினார். பதினோராம் அத்தியாயம் முற்றிற்று. நன்றி.